அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்காவுக்கு தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவுக்கும் இடையே மோதல் போக்கு அதிகரித்து வருவதால் உலக அளவில் உச்சக்கட்ட பதற்றம் நிலவுகிறது. வெனிசுலாவிலிருந்து அமெரிக்காவுக்கு அதிகளவில் போதைப் பொருள் கடத்தப்படுவதாக அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்து குற்றஞ்சாட்டி வருகிறார். இந்த விவகாரத்தை மையமாக வைத்து Venezuela மீது அமெரிக்கா தாக்குதலை தொடங்கப் போகிறது என்ற தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் அதற்கேற்ப Caribbean கடலில் அமெரிக்க கடற்படையும் இராணுவமும் அதிகளவில் குவிக்கப்பட்டு வருவது பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது. போதைப் பொருள் கடத்தலை தடுக்கிறோம் என்று கூறி கடந்த செப்டம்பர் மாதம் முதல் Caribbean மற்றும் கிழக்கு பசிபிக்கில் போதைப் பொருள் கடத்தியதாக கூறி அமெரிக்கா குறைந்தது இருபத்தொன்று Venezuela படகுகள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த கொடூர சம்பவங்களில் இதுவரை சுமார் எண்பத்தேழு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக ட்ரம்ப் எந்தவொரு உறுதியான ஆதாரத்தையும் வழங்காத நிலையில் வல்லுநர்கள் வேறு சில நாடுகளிலிருந்தே அதிக போதைப்பொருள் அமெரிக்காவுக்குச் செல்வதாக சுட்டிக்காட்டுகின்றனர். Venezuela அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்காவின் இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்துள்ளார். சிஐஏவின் சீக்ரெட் ஆபரேஷனுக்கு ட்ரம்ப் அனுமதி கொடுத்துள்ளதாக சாட்டிய அவர் தமது ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதே ட்ரம்பின் உண்மையான நோக்கம் என்றும் எச்சரித்துள்ளார். எந்தவொரு தாக்குதலையும் தங்கள் நாடு கடுமையாக எதிர்க்கும் என்றும் நிக்கோலஸ் மதுரோ திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். Venezuela வை சுற்றிலும் அமெரிக்க படைகள் அதிகளவில் குவிக்கப்பட்டுள்ளன. உலகின் மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பலான யுஎஸ்எஸ் ஜெரால்ட் ஃபோர்ட் உட்பட பல போர்க்கப்பல்கள் Venezuela கடலோரம் Caribbean கடலில் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் ட்ரம்ப் சீக்கிரமே போர் அறிவிப்பை வெளியிடுவார் என்றும் சொல்லப்படுகிறது. Venezuela மீது தாக்குதல் நடத்த முடிவு செய்யப்பட்டால் பெரும்பாலும் விமானப்படை அல்லது கடற்படை மூலமாகவே தாக்குதல் நடத்தப்படும் என தெரிகிறது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு பின்னால் Venezuela வில் இருக்கும் மிகப்பெரிய எண்ணெய் வளம் காரணமாக இருக்கலாம் எனவும் வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். india, சீனா உள்ளிட்ட உலக நாடுகள் அமெரிக்காவின் செயலுக்கு கண்டனம் தெரிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவுக்கும் Venezuela வுக்கும் பல ஆண்டுகளாக இராணுவ உறவு இருப்பதால் ரஷ்யா ஆயுதங்களை வழங்கி Venezuela வுக்கு உதவலாம் என தெரிகிறது. இதுபோன்ற முக்கியமான உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இப்போதே Veeraj Prime TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.